उग्रं वीरं महाविष्णुं ज्वलन्तं सर्वतोमुखम्।
Sankara TV நேயர்களுக்கு நமஸ்காரம். அடியேன் ஸ்ரீராகவன் ராமானுஜதாசன். நம்ம இந்த நரசிம்ம அவதார வைபவத்தை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். இது ஒரு கிரியேட்டிவ் விசுவலைசேஷன் அப்படின்னு சொல்லலாம். இதில் வந்து போன 2-3 எபிசோடுகளாக பார்த்தோம். அப்படி என்ன சொன்னால் அப்படின்னா, நம்ம பிரகலாதனுடைய பதிலை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். இந்த ஹிரண்யகசிபு அவனுடைய அப்பா, அந்த பிள்ளையோட அப்பா கேட்குறான், யார் அவன் உன்னை எனக்கு எதிராக திருப்பி இப்படியெல்லாம் கண்டபடி பிதற்ற வைக்கிறது அப்படின்னு. அந்த யார் அவன் அப்படிங்கிற கேள்விக்கு நம்ம 3 எபிசோடாக பேசிகிட்டு இருக்கோம். இந்த எபிசோட்லையும் பேச போகிறோம், மொத்தமாகவும் பார்ப்போம். அதாவது போன தடவை எதில் நிறுத்தினோம்? இதுவோ அதுவோ அப்படின்னு நிறுத்தினோம். இதுவோ அதுவோன்னா எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். இங்கே இருக்கிற இந்த உலகத்தில் இருக்கிறதும் அவன் தான், அந்த உலகத்தில் இருக்கிறதும் அவன் தான் அப்படின்னு. அது கண்டினியூஸாக அவன் என்ன சொல்கிறான்? கற்றன பெற்றன உற்றன மற்றன உள்ளன அல்லன வந்தன வருவன சென்றன நின்றன நின்றதில் நன்றென இதிலும் அதிலும் எதிலும் எங்கும் அன்றும் இன்றும் அவனே உள்ளான் அதுவே உண்மை அறிந்தேன் நானே அப்படின்னு பிரகலாதன் பதில் சொல்கிறான். கற்றன பெற்றன உற்றன மற்றன. கற்றன அப்படின்னா நம்ம தேடி போய் கற்றுக்கிற விஷயங்கள், டிகிரி வாங்குறது, இப்போது ஏதாவது ஒரு விஷயத்தை கற்றுக்கிறது, ஒரு மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் கற்றுக்கிறது, இது எல்லாமே வந்து கற்றன. பெற்றன அப்படின்னா சில விஷயங்கள் வந்து நமக்கு ஹெரிடிட்ரி வழியாகவே வரும். குலவித்தை கல்லாமல் பாகம் பெறும் அப்படின்னு பழமொழி சொல்கிற மாதிரி ஆட்டோமேட்டிக்காக ஒரு சிற்பியோட மகன் ஒரு சிற்பி, அந்த சிற்பக்கலையில் அவனுக்கு வந்து அந்த ஒரு ஆர்வம் இருக்கும். மியூசிக்கில் நிறைய பார்த்துருக்கோம். நிறைய பேர் ஒரு ஃபேமிலியில் எல்லாரும் டாக்டராக இருப்பா, வர அடுத்த ஜென்ரேஷனும் டாக்டராக இருப்பா. அதே மாதிரி எல்லாரும் அட்வொகேட்டாக இருப்பா, ஜென்ரேஷன் அட்வொகேட்டாக இருப்பா, அடுத்த ஜென்ரேஷனும். மியூசிக்கல் ஒரு பெரிய ஃபேமிலியாக இருக்கும், ஒரு நாட்டிய கலையில் நிபுணராக இருக்கிற ஒரு ஃபேமிலியாக இருக்கலாம். அவள் எல்லாம் அவளோட நேச்சுரல், அவளோட ஒரு ஜீன்ஸ் அப்படியே அடுத்த ஜென்ரேஷன் இந்த ஜென்ரேஷனுக்கு ஃபார்வர்ட் ஆகிற மாதிரி. அதுதான் அந்த பெற்றன. உற்றன, நமக்கு எது தேவையோ நமக்கு எது நல்லதோ அது உற்றன. மற்றன, நமக்கு எது தேவையில்லாததோ நமக்கு எது தேவைப்படாததோ நமக்கு நல்லது செய்யாதது அது மற்றன. உள்ளன அல்லன, இருப்பவை இல்லாதவை. நமக்கு சில விஷயங்கள் நம்ம பார்க்குறோம், சில விஷயங்கள் நம்மளால் பார்க்க முடியறதில்ல, அதனால் அது இல்லை அப்படின்னு அர்த்தம் கிடையாது. உள்ளன இருக்கும், ஆனால் நம்மளால் பார்க்க முடியல. இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனால், இப்போ நிறைய QR கோடெல்லாம் பார்த்துருக்கோம் நிறைய கடைகளில். இப்போ பேமெண்ட்டெல்லாம் இப்போ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா எல்லாமே QR கோடு மூலமாக போகிறது. இப்போ வந்து முன்னாடியெல்லாம் என்ன ஆச்சுன்னா, எனக்கு இந்த ஒரு பர்டிகுலர் கம்பெனியோட QR கோடு தான் நான் வந்து ஸ்கேன் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் இருந்தது. அதுக்காக அந்த பர்டிகுலர் கம்பெனியோட கோடை ஸ்கேனரை வச்சு தான் அந்த கோடை ஸ்கேன் பண்ண முடியும். அதுக்காக மற்றதில் வந்து ஸ்கேன் பண்ண முடியாமல் போயிடும். அது மாதிரி அதுக்காக அந்த பேமெண்ட் ஆப்ஷனே இல்லைன்னு ஆகிடாது. இன்னொன்று, ஒரு சில விஷயங்கள் நமக்கு இப்போ ஒரு பார் கோடு இருக்குது, அந்த ஒரு பர்டிகுலர் பார் கோடை அதுக்குண்டான ஒரு ஸ்கேனர் மூலமாக தான் படிக்க முடியும்.
அந்த பார்கோடே இல்லை, அந்த பார்கோட் ஸ்கேனர் இல்லை அப்படின்னா அந்த விஷயம் இல்லாமல் போய்டுறதுன்னு அது கிடையாது. அது மாதிரி உள்ளன அல்லன, இருப்பவை இல்லாதவை எல்லாமே அவன்தான். வந்தன வருவன, வந்தன ஆல்ரெடி ஏற்கனவே பிறந்தவை, இனிமேல் பிறக்க போகிறவை, வந்தன வருவன. சென்றன நின்றன. நம்ம போன எபிசோடில் பேசின மாதிரி சில குழந்தைகள், ஒரு 10 குழந்தைகள் பிறந்தால் அதில் ஒரு 3-4 குழந்தைகள் இறந்து போயிடும். சென்றன. நின்றன, அதில் இருக்கிற ஒரு 5-6 குழந்தைகள் நிற்கும். நின்றதில் நன்றென, நிற்கிற குழந்தைகளும் எவ்வளோ தூரம் நல்லபடியாக வளரும். அதே மாதிரி செல்வம், செல்வங்கிறது வந்து வரும், இன்றைக்கி வரும் நாளைக்கு போகும். ஆனால் செல்வங்கிறது நிற்கும். நிற்கிற செல்வத்தை நல்லபடியாக உபயோகிக்கணும். அந்த செல்வத்தை வந்து நம்ம நல்ல விதமாக செலவு பண்ணணும். அது மாதிரி நின்றதில் நன்றென, அது அவன்தான். இதிலும் அதிலும் எதுவுமே, தூணாகட்டும் துரும்பாகட்டும், நம்ம முன்னாடி பார்த்த மாதிரி இதிலும் அதிலும் எதிலும் அவனே, எதிலும் எங்கும் அவனே, திசைகளும் அவனே. அந்த திசைகளை காக்கின்ற தாங்குகின்ற அந்த அஷ்டதிக் கஜங்களும் அவனே. அன்றும் இன்றும் அவனே உள்ளான், அதுவே உண்மை. இதுதான் உண்மை. எப்போவுமே எக்காலத்திலும் எந்த நிலையிலும் அழியாதவன் அவன் ஒருவனே. அஜாயமானோ பகுதா விஜாயத்தே அப்படிங்கிற மாதிரி அவனுக்கு பிறப்பே கிடையாது. ஆனாலும் பல்பிறவி பிறவி எடுக்கிறான். எதனால என்ன அப்படின்னா அவனுடைய சொந்த சங்கல்பத்தினால் எடுக்கிறான், சொந்த விருப்பத்தினால் எடுக்கிறான். நம்மளை மாதிரி கர்மவசத்தால் அவன் பிறவி எடுக்கிறது இல்லை. அது மாதிரி அன்றும் இன்றும் அவனே உள்ளான், அதுவே உண்மை. இந்த உண்மையை உணர்றதுக்கு தான் தவம், ஞான யோகம், பக்தி யோகம், இந்த மாதிரி இத்தனை மார்க்கங்கள், இத்தனை யோகங்கள் இதெல்லாம் செய்ய வேண்டியிருக்கு. கலியுகத்தில் ரொம்ப சிம்பிளான விஷயம் என்ன அப்படின்னா இந்த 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 நாம ஜபம், அது மூலமே அவனை அடையலாம் அப்படின்னு பல பெரியவாள் வந்து நிறைய உபன்யாசங்கள் சொல்ல நம்ம கேட்டிருக்கோம். இது மொழி முடிக்கிறான் அவன். அன்றும் இன்றும் அவனே உள்ளான், அதுவே உண்மை அறிந்தேன் நானே அப்படின்னு. இப்போ 2-3 எபிசோடாக நம்ம பார்த்தோம் இல்லையா, அது அப்படியே ஒரு கம்ப்ளீட் சீக்வன்ஸாக பிரேக் இல்லாமல் அவன் எப்படி பதில் சொல்லியிருப்பான் அப்படின்னு நம்ம இப்போ பார்ப்போம். அப்பொழுதும் கலங்காத அந்த பிள்ளை நெஞ்சில் அச்சங்கொள்ளாது பதில் அழகாய் தந்தான். தூணோ துரும்போ வானோ வழியோ மடுவோ மலையோ மண்ணோ மரமோ வீடோ காடோ நீரோ நிலமோ வேரோ விழுதோ செடியோ கொடியோ குளிரோ வெயிலோ கனலோ புனலோ பனியோ தீயோ தீயின் வாயோ கடலோ நதியோ நதியின் முடிவோ கடுகோ களிரோ பாலோ கள்ளோ காயோ கனியோ கனியின் சுவையோ சுவையின் செறிவோ முள்ளோ கல்லோ வில்லோ விறகோ சொல்லோ பொருளோ பொருளின் பயனோ கனவோ நனவோ நனவின் நினைவோ முதலின் முடிவோ முதலின் முதலோ முடிவின் முடிவோ இகமோ பரமோ இசையோ வசையோ இனிப்போ கசப்போ தேனோ திணையோ அறமோ மரமோ அயனோ அரணோ தாயோ சேயோ ஊனோ உயிரோ உயிரின் விதையோ விதையின் விளைவோ ஆரோ தேரோ ஊரோ உறவோ உறவில் துறவோ துறவின் வரமோ அமுதோ நஞ்சோ வலியோ சுகமோ ஒளியோ இருளோ வரவோ செலவோ விதியோ வினையோ இனிதோ புதிதோ இதுவோ அதுவோ கற்றன பெற்றன உற்றன மற்றன உள்ளன அல்லன வந்தன வருவன சென்றன நின்றன நின்றதில் நன்றென இங்கும் எங்கும் இதிலும் அதிலும் எங்கும் எதிலும் அன்றும் இன்றும் அவனே உள்ளான் அதுவே உண்மை அறிந்தேன் நானே அப்படின்னு முடிக்கிறான். நமக்கே மூச்சு வாங்கிறது, ஆனால் அவனுக்கு மூச்செல்லாம் வாங்கலை. இருக்கிறதுலே இந்த கேப்டன் கூல் மாதிரி கூலஸ்ட் பக்தன் வந்து பிரகலாதன் தான். இப்போது நமக்கே இது வந்து ஆச்சரியமாக இருக்குது. அப்போது பார்க்குற வாழ்க்கை எப்படி இருக்கும்? அதுவே உண்மை அறிந்தேன் நானே என்றே உரைத்திட்டான் ஏழு உலகும் வாயடைக்க ஒப்பிலியப்பனே கூட ஒரு கணம் திகைத்து நிற்க. நம்ம எல்லாரும் இப்போ திகைச்சு தான் நின்றுட்டுருக்கோம். நான் சொன்ன மாதிரி அந்த ரோலர் கோஸ்டர் ரைடில் மேலே வந்து டாப்பில் நின்றுட்டுருக்கோம். இப்போது அடுத்த எபிசோடில் இது என்ன நடக்கிறது அப்படின்னு பார்ப்போம்.